வணக்கம் நண்பர்களே. பல நூற்றாண்டுகளை முன்பே கணித்து இந்ததெல்லாம் நடக்கும், பெருந்தொற்றுகள், பேரழிவுகள், நாட்டுக்கு நாடு உண்டாகக்கூடிய போர் யுத்தங்கள், மற்ற இது போன்ற உலகின் முக்கியமான நிகழ்வுகளை பல நூற்றாண்டுகள் முன்பே கண்டறியக்கூடிய நாஸ்ட்ராமஸ் அந்த ஆருடங்களை பின்பற்றாளர்கள் இப்போது என்ன சொல்கிறார்கள்? பொதுவாக ஒரு குறிப்பிட்ட தேசத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கும் மக்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட தேசமே மிக சுபிட்சமாக வளரும் என்று நாஸ்ட்ராமஸ் சொன்னதாக நான் இதுவரும் பார்க்கவில்லை. அப்படி சொல்லியிருந்தாலும் அது ஒரு சுவாரஸ்யம் பெற்றிருக்காது. காரணம், இவர்கள் நல்லா இருப்பார்கள் என்று சொல்வதில் எந்த சுவாரஸ்யமும் மனித சுவாரஸ்யங்கள் அப்படி வராது. அப்படி பழக்கப்பட்டதல்ல மனித மூளை. இதை குறித்து டாக்டர் ஷாலினின்னு ஒரு டாக்டர் உண்டு. அவங்க உளவியல் சைக்காட்டிஸ்ட். அவங்க சொல்கிற சில விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது குறித்து தனியாக வீடியோக்கள் வெளியிடுறேன் டாக்டர் ஷாலினி பற்றி. இப்போது இந்த நல்லா இருக்குன்னு சொல்கிறத பற்றி கவலைப்படுற மனுஷங்க கிடையாது. ஆனால் ஏதோ ஒரு அழிவு வரப்போகிறது, நோய் தொற்று ஏற்படும், போர் அபாயம் இருக்குது, இப்படியெல்லாம் சொன்னால் அது என்னன்னு கேட்பாங்க. இது வரைக்கும் நாஸ்ட்ராமஸ் சொன்னதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டால், யுத்தங்கள், இங்கிலாந்து சார் அந்த சார்லஸ் வந்து தன்னுடைய பதவியை துறப்பார் வைப்பார், இதெல்லாம் கொஞ்சம் கவனிப்பு தவறி இருக்குது. மற்றபடி கொஞ்சம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நடந்திருக்கிறத நடக்காமல் போனது இருக்கே அப்படின்னு நினைக்கிறத விட நடந்திருக்கிறத வச்சு தான் கொஞ்சம் நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்கு. காரணம், பல நூற்றாண்டுகள் முன்பே கணிக்கிறார்கள். நாம் அவர்கள் சொன்னது நடக்கவில்லை என்று கூறுவதற்கு போதுமான ஆதாரங்கள் இருக்காது. ரைட். இப்போ அவங்க 2025 என்ன ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க நாஸ்ட்ராமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டனில் பெரும் தீ விபத்து, ஹிட்லரின் அதிகாரம், இதுவரைக்கும் அவங்க சொன்னது. 9/11, அதாவது இந்த உலக வர்த்தக மையம் தகர்க்கப்பட்டது, தாக்குதல், COVID-19, Japan பூகம்பம் என பல அழிவுகளை நாஸ்ட்ராமஸ் 16ஆம் நூற்றாண்டிலே கணிச்சிருக்காங்க. அப்போ நான் பல நூறாண்டுகள் இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கணிச்சு 16ஆம் நூற்றாண்டிலே கணிக்கப்பட்டது. ஹிட்லருடைய அதிகாரம் கணிக்கப்பட்டிருக்கு, லண்டனில் ஏற்பட்ட பெரும் தீ விபத்து கணிக்கப்பட்டிருக்கு, 11/9 தாக்குதல், ட்வின் டவர் தாக்குதல். அப்போ 2025 நடக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நாஸ்ட்ராமஸ் கணிப்புகள் என்னென்ன, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். சரி, ரஷ்யா-உக்ரைன் போரின் முடிவு. இது நாஸ்ட்ராமஸ் கணிப்புகள் 2024 கண்டம் முழுவதுக்குமான போர் நடக்கும். அப்போ என்றும் 2025ஆம் ஆண்டு நீண்ட நெடிய போருக்கு முடிவு எட்டப்படும் என்று கூறுவதாக அந்த நாஸ்ட்ராமஸ் பின்பற்றாளர்கள் சொல்கிறாங்க. எப்படி 2025 நீண்ட நெடிய போருக்கு இப்போ இதான் இன்றைக்கி நீண்ட நெடிய போகிறோன்னா ரஷ்யா-உக்ரைன் போர் தான். அப்போ இதுக்கு ஒரு முடிவு வந்துடும்னு சொல்கிறாங்க. இதை விட நாஸ்ட்ரடாமஸ் இங்கிலாந்துக்கு அதிக போர்கள் மற்றும் எதிரிகளை விட மோசமான பிளேக் நோய் தொற்றால் மோசமான காலம் வருவதாக முன்னறிவித்திருக்கிறார்கள். போர்கள் வெளிநாட்டுடன் அல்லாமல் உள்நாட்டு கலவரங்களாக கூட இருக்கலாம் என கூறுகிறார்கள். இங்கிலாந்தில் அரச குடும்பத்திற்கு எதிரான ஒரு அலை இப்போ எழுந்திருக்கிறதும் நம்ம நோட் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க 16ஆம் நூற்றாண்டில் கணிச்சது ரஷ்யா-உக்ரைன் போர் நிறுத்தப்படுங்கிறது. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறது இங்கிலாந்தில் உள்நாட்டு கலவரங்கள் கூட ஏற்படலாம், அரசுக்கு எதிரான, அதாவது அந்த அரச குடும்பத்துக்கு எதிரான கலவரங்கள் ஏற்படக்கூடும். அதை விட COVID-19 விட முன்னறிவித்தால பிளேக் வைரஸ் குறித்து கணிப்பை தீவிரமாக பார்க்குறாங்க. COVID-19 விட மோசமான பிளேக் நோய் வரும்னு போட்டிருக்காங்க. அது தீவிரமாக பார்க்குறாங்க. பண்டைய கால தொற்று நோய்கள் திரும்பலாம் அப்படின்னு பழைய நோய்கள், விண்கல்கள் மோதல் அப்படிங்கிறத பற்றி ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா, விண்கல் ஒன்று பூமியை தாக்கலாம் என்பது நாஸ்ட்ராமஸ் கணிப்புகள். இத்தனை இதில் வந்து harbinger of fate விதியின் முன்னோடி என குறிப்பிடுகிறார் நாஸ்ட்ராமஸ். எப்படி அறிவியல் பூர்வமான சில விண்கல்கள் பூமியை கடந்து சென்றாலும் அடுத்த ஆண்டே எதுவும் பூமியை நேரடியாக தாக்குவதற்கான வாய்ப்பு இருப்பதாக அறிவியலாளர்கள் சொல்லலை. ஆனால் விண்கல்கள் தாக்கலாம் அப்படிங்கிறது நாஸ்ட்ராமஸுடைய கணிப்பு. ஆனால் இவங்க அப்படி சொல்ல மாட்டாங்க. யார்? அறிவியலாளர்கள் அதை அப்படி நேரடியான தாக்குவதற்கான வாய்ப்பு அடுத்த வருஷம் வரைக்கும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ரைட். இதில் உலகத்தின் தோட்டம் என்று, தோட்டம் கார்டன், உலகத்தின் தோட்டம்னு அழைக்கப்படுறது வந்து பிரேசில். இந்த பிரேசில் நாட்டை கைப்பற்றி ஏதோ ஒரு சக்தி வெறும் மலைகளில் பாதையின் வழியாக புதிய நகரத்துக்கு அருகில் இருந்து உலகின் தோட்டம் அதை கைப்பற்றப்பட்டு தண்ணீரில் மூழ்கும், கந்தகத்தால் விஷமேறிய தண்ணீரை குடிக்கும் நிலை ஏற்படும் அப்படின்னு நாஸ்ட்ராமஸ் சொல்லியிருக்கிறார். கார்டன் ஆஃப் வேர்ல்டு அப்படின்னு பிரேசில் தான் இருக்கிறதுனால அவர் அப்படி ஒரு இதை குறிப்பு எடுக்கிறாங்க. அங்கு பெருவெள்ளம் ஏற்பட்டு எரிமலை வெடிப்பு நடக்கலாம் பிரேசிலில். அப்போ 2024ஆம் ஆண்டு மன்னர் சார்லஸ் பதவியை துறப்பார், சீனாவுடன் போர் ஏற்படும், போப் மாற்றப்படுவார் என முன்வைக்கப்பட்ட கணிப்புகளில் பலவும் அரங்கேறவில்லை. அது ஒரு பக்கம் நாஸ்ட்ராமஸ் எழுதுனால 2024 சொன்னது. இப்போ 2025 நாஸ்ட்ராமஸ் சொல்கிறது நடக்குமா? எனினும் காலநிலை மாற்றம், வறட்சி குறித்த சில கணிப்புகள் நடந்துள்ளது. இதுதான் இங்கே இருக்கிற பெரிய சுவாரஸ்யமே. நாஸ்ட்ராமஸ் சொல்கிற சில இது பல இது நடக்கல அப்படி வச்சுக்குவோம், சில இது நடந்துருது. அப்போ எது நடக்காமல் போகும் நடக்குங்கிறது அந்த வருடத்துடைய முடிவில் தான் நமக்கு தெரியுது. அதனால் முதல்ல நம்ம அதை எச்சரிக்கைகளாக எடுத்துக்கொள்வோம். ஏன்னா சிலது நடந்துறதுனால 16ஆம் நூற்றாண்டு எழுதின நாஸ்ட்ராமஸ் எழுதுனது பார்த்துக்கிடுங்க. அப்போ இதை எப்படி நம்ம கணித்துக் கொள்வது? முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கொள்வோம்.
வேகத்தடை அருகாமையில் உள்ளது அப்படின்னு நம்ம சாலையில் போகும்போது ஒரு அறிவிப்பு பார்க்கலாம். வேகத்தடை இருக்குன்னு சொல்லிட்டாங்கிறதுக்காக நாம் வண்டியை ஓரங்கட்டி நிற்க போகிறதில்ல. அதை கடந்து போகிறதுக்கு ஸ்பீடை குறைச்சோ எப்படி போகணுமோ அந்த மாதிரி இந்த சாலையை கடந்துருவோம், வேகத்தடை கடந்துருவோம் இல்லையா? அது மாதிரி தான் இது போன்ற நாஸ்ட்ரமஸ் ஜோதிடம்னு சொல்ல முடியாது, அந்த முன்கூட்டியே அறிதல் என்ற ஒரு அடிப்படையில் இதை எடுத்துக்கொள்ளலாம். மீண்டும் தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு சேனலோடு இணைந்திருங்க. அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் ஈஸியாக வந்து கிடைக்கும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.